இந்த பர்ச்சேஸ் பண்ண போறோம்னு ஒரு நிறுத்தி இருக்கிற சூழ்நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த 6 மாதங்களில் தமிழகம் தேர்தலை சந்திக்க போகிறது. இவர்கள் திரும்ப வரமாட்டாங்கன்னு இவங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ இந்த சூழலில் இவர்கள் இவ்வளவு பெரிய முடிவை எடுக்க வேண்டியதற்கான காரணம் என்ன? வட்டியை குறைச்சாதான் நீங்க வந்து இதுல இருந்து நீங்க ஏதாவது அசலை எடுத்து இந்த அசலை எடுத்து இந்த 10,000 கோடி ரூபாய் கடன் பத்திரக்காரர்களுக்கு நீங்க 5 வருஷத்துலயோ 8 வருஷத்துலயோ நீங்க அவங்களுக்கு லாபம் போட்டு கொடுக்க முடியும். யாரும் எதுவும் ஃப்ரீயா கொடுக்க போறது இல்ல. அப்போ இது முழுக்க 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 மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு வேலையாகத்தான் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பா.
உங்களால சமாளிக்க முடியல, உங்ககிட்ட அந்த தகுதி இல்லை, உங்களுக்கு வந்து அந்த ஆதாரப்பூர்வமான அறிக்கைகள் இல்லை. அந்த ஆதாரப்பூர்வமான அறிக்கைகளை வைத்து நீங்கள் கன்ஸ்ட்ரக்டிவா அந்த துறைக்கு நீங்க எதுவும் செய்ய முடியல. அந்த செய்ய முடியாத ஒரு அமைச்சர் அங்க இருக்காரு. அவர் ஏன் கரண்ட் போச்சுன்னு கேட்டா அனில் வந்து திருச்சுன்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட ஒரு இன்னெஃபிஷியன்ட் அமைச்சரும் இன்னெஃபிஷியன்ட் அதிகாரிகளும் வைத்துக் கொண்டு இவர்கள் மக்கள் வரி பணத்தை வந்து கொள்ளையடிக்கிறதுக்காங்க. பீகார்ல இருந்து இருக்கிற ஒரு ஆள் சென்னையில வந்து தமிழகத்தில் ஓட்டு போடக்கூடாது என்றால் பல்வேறு காலங்களாக இங்கேருந்து மைக்ரேட் ஆகி போயிருக்க தமிழகர்கள் வந்து மும்பையில ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. இங்கேருந்து மைக்ரேட் ஆன தமிழர்களுக்கு அங்க வந்து பெரும்பான்மையான வாய்ப்பே கொடுக்கப்பட்டு மும்பையில ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு இடங்களில் பரவி இருக்கிறார்கள். இப்போ இங்கேருந்து வந்து ஒரு இடத்துல இருந்து வந்தவங்க இங்க ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது நீங்க வெளி நாட்டிலிருந்து வந்த ஊடுருவி வந்த மக்களை வந்து நீங்க ஆதரிக்கிறாங்களே இங்க இருக்கிற கட்சிகள், அது எந்த வகையில நியாயம்? உங்க தொகுதியில பேசினால் உடனடியாக உங்களால் எடுத்து பேச முடியுது என்றால் நீங்க வந்து இன்னைக்கு ஆளும் கட்சியாக இருக்கிறீர்கள். நீங்க ஒரு ஓட்டர் லிஸ்ட் எடுத்து நீங்க போடுங்க. நீங்க வச்சிருப்பீங்களே, ஒரு ஒரு கட்சியும் வச்சிருக்கும் இல்லையா? நீங்க எதிர்கட்சியை விடுங்க, நீங்க ஆளும் கட்சி, உங்கள்கிட்ட கவர்மெண்ட் இருக்கு, நீங்க கேட்டா டேட்டாஸ் கொடுக்க போறாங்க, நீங்க வெளியிடுங்க. உங்களுடைய மத்த வேணாம், 234 தொகுதியில உங்களுடைய எம்எல்ஏக்கள் எந்தெந்த தொகுதிகளில் இருக்கிறார்களோ அவர்கள் வெளியிடட்டும். இதுக்கு முதல்வர் தான் வெக்கப்படணுமே ஒழிய, முதல்வர் தான் வந்து இந்த செட்டப்புக்கு வந்து அசிங்கப்படணுமே ஒழிய, அதிமுகவினரையோ இல்ல அண்ணன் எடப்பாடி அவர்களோ நாவடக்கி பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நீங்க அதிகாரப்பூர்வமா அங்க வந்து நீங்க வந்து அப்ரூவல் கொடுத்திருக்கீங்க, அந்த இடத்துல செல்லலாம் என்ற அப்ரூவல் கொடுத்திருக்கீங்க, அந்த இடத்துல மக்கள் கூட்டம் இருக்குன்னு தெரியணும். அப்போ ஆம்புலன்ஸ் அந்த பக்கம் வந்தா திருப்பி விட வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அதிமுகவின் சிறுபான்மை நலப்பிரிவின் துணை செயலாளர் ஃபாத்திமா அலி அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இன்னைக்கு மின்சார வாரியம், அதாவது மின்சாரத்துறை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா 10,000 கோடி கடன் பத்திரத்தை வெளியிட்டு மக்கள் கிட்டே வந்து நிதி திரட்டுறாங்க. இது வந்து தமிழக அரசினோட உத்தரவோடு ஏற்கனவே 32,000 கோடிக்கு 5 வருஷத்துக்கான மின்சாரத்தை வாங்குவதாக சொல்லி இருந்தாங்க. இது 32,000 கோடி இருக்கு, ஏன் 10,000 கோடிக்கு வந்து கடன் நிதி கேட்கிறாங்க?
இது ஒரு எப்படின்னு கேட்டீங்கன்னா, யூசுவலாவே மின்சார வாரியம் வந்து 2017லயே இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் செய்திருக்கிறாங்க. 500 கோடி ரூபாய்க்கு கடன் பத்திரம் வெளியிட்டு அப்போ இருக்கிற சூழ்நிலையை சரி பண்ணுறதுக்கு பண்ணியிருக்கிறாங்க. இவங்க 10,000 கோடி ரூபாய்க்கு போறாங்க. 500 கோடி ரூபாய் என்பது 2017 ஆட்சிக்கு வந்த அடுத்த வருடத்தில் அவர்கள் செய்த அதிமுக அரசு. இவங்க ஆட்சியை விட்டு போகக்கூடிய இன்னும் 6 மாதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்படி ஒரு விஷயத்தை செய்கிறார்கள் என்றால் இதில் ஏதோ ஒரு முரண்பாடு இருக்கிறது, முறைகேடு இருக்கிறது, ஏதோ ஒரு ஊழல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இருக்கிறது என்பது மக்களுக்கு தெரியாமல் இல்லை, கண்டிப்பாக புரியும். இதுல ஒரு சின்ன விஷயத்தை பாருங்க. 2021 22க்கு முன்னால 8 வருஷங்களுக்கு, அதாவது கடைசியா அவங்க வந்து நீங்க வந்து எலக்ட்ரிசிட்டி போர்டுல ஹைக் பண்ணது வந்து 2016-17. அதுக்கப்புறம் 8 வருடங்கள் எந்த விதமான மின் கட்டண உயர்வும் இல்லாமல் தமிழக மக்கள் அமைதியாக அதை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த ஒரு இது இல்லை. ஆனா இவங்க வந்த உடனே என்ன வந்துச்சு, அணில் வந்து செத்து போச்சு, இப்படி பல்வேறு விஷயங்கள் நடந்தது. ஏன் கரண்ட் இல்லைன்னா அணில் வந்து மாட்டிக்கிச்சு அதனால போச்சுன்ற அளவுக்கு இவங்க எல்லாத்தையுமே வந்து எல்லாத்துலயும் ஊழல், எதுலையும் ஊழல், பொய்கள் மட்டுமே சொல்ல ஒரு திமுக அரசாக இது இருக்கிறது. இப்போ இதுல நீங்க ஒரு விஷயத்த பாருங்க, 32,000 கோடி ரூபாய்க்கு இவங்க வந்து ஒரு இது வாங்க போறோம், 5 ஆண்டுகளுக்கு நாங்க மின்சாரம் வாங்க முடிவு செஞ்சிருக்கோம்னு சொல்றாங்க. மின்சார வாரியம் நஷ்டத்தில் இயங்குகிறது என்பதை யாராலும் நம்ப முடியாது. ஏன்னா நீங்க ஒரு பப்ளிக்கு நீங்க பாருங்க, ஒரு நாள் அவங்க வந்து கட்ட தவறிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெனால்டி போடுறாங்க. இப்போ சாதாரண ஒரு மக்களுக்கு ஒரு ஃபேனு ஒரு லைட்டு இருக்கிற அந்த வீட்டுக்கு கூட இன்னைக்கு வந்து மின்சார கட்டணம் எவ்வளவு வருதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு 80 ரூபாய் 100 ரூபாய் வந்த காலகட்டத்தை மீறி கடந்த ஆண்டுகளில் சில ஆண்டுகளில் மட்டுமே அது வந்து 1000 ரூபாய்க்கு பல்மடங்கு, அதாவது 40% 50% பல்மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆகி இப்போ ஒரு 1000 ரூபாய் குறைந்தபட்சம் ஒரு ஃபேனு ஒரு லைட்டு வைத்திருக்கிற அந்த குடும்பங்கள் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இன்னைக்கு வந்திருக்கு. அதுல இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அவங்க ஏதோ ஒரு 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 ரூம் இருக்க வீட்டுல கூட அவர்கள் வீட்டு வேலைக்கோ வெளி வேலைக்கோ அவர்கள் சென்று விடுகிறார்கள். அப்போ அந்த நைட் நேரத்துல நீங்க பாதி நேரம் கரண்ட்டும் கொடுக்கறது இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்படி ஒரு மக்களை வதைக்கக்கூடிய விதமாகத்தான் மின்சாரத்துறை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போ இவங்க 32,000 கோடிக்கு நாங்க வாங்க போறோம்னு சொல்றாங்க. யாருக்காக மின்சாரம் வாங்க போறாங்க? அப்படி நீங்க மின்சாரம் வாங்கினீங்கன்னா ஒரு கவர்மெண்டுடைய உங்களுக்கு என்ன தகுதியில அவங்க வாங்கணும், யாரு வந்து கம்மியா நம்மளுக்கு கோட் பண்றாங்களோ, ஏன்னா வாங்கும் பொழுது நீங்க அதிகபட்சமா வாங்குறவங்களுக்கு நீங்க கொடுக்க மாட்டீங்க, அதிகபட்சமா கோட் பண்றவங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க. நம்ம எப்பவுமே கவர்மெண்ட் என்ன பண்ணும், வாங்கும் பொழுது கம்மி விலைக்கு வாங்கும், ஒரு விஷயங்களை கொடுக்கும் பொழுதுதான் அதிகபட்ச விலைக்கு கொடுக்கும். இப்ப நீங்க மின்சாரத்தை நீங்க தனியாரிடம் வாங்கும் பொழுது யார் உங்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுக்கிறார்களோ அவரிடம் தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு பேசிக் விதி. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இவங்க சொல்ற ஒரு கணக்கு ரஃபா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு யூனிட் 5 ரூபாய்க்கு வாங்குறோம் அப்படின்னு பண்ணினாங்கன்னா ஒரு நாளைக்கு 24,000 யூனிட் வாங்கினாங்கன்னா 18 கோடி ரூபாய். இப்படி இவர்கள் போட்டு ஒரு கணக்கு கொண்டு வந்து 32,400 கோடி ரூபாய்க்கு 5 வருஷம் வாங்க போறோம்னு ஒரு கால்குலேஷனை கொண்டு வந்து அங்க நிறுத்தியிருக்காங்க. அதாவது ஒரு மாசத்துக்கு 54 கோடி ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ண போறோம்னு நிறுத்தியிருக்காங்க.
இந்த பர்ச்சேஸ் பண்ண போறோம்னு ஒரு நிறுத்தி இருக்கிற சூழ்நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த 6 மாதங்களில் தமிழகம் தேர்தலை சந்திக்க போகிறது. இவர்கள் திரும்ப வரமாட்டாங்கன்னு இவங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ இந்த சூழலில் இவர்கள் இவ்வளவு பெரிய முடிவை எடுக்க வேண்டியதற்கான காரணம் என்ன? இது முதல் கேள்வி, மக்கள் முன்னிலையில் வைக்கப்பட்டிருக்கின்ற முதல் கேள்வி. ரெண்டாவது, even if you want to do நீங்க நல்லது மட்டுமே மக்களுக்கு பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இதே 32,400 கோடி ரூபாயில் 25 ஆண்டுகளுக்கான மின்சாரத்தை நீங்க வந்து அதுலயே நீங்க பண்ண முடியும். எப்படின்னா, நீங்களே உங்களுடைய நம்ம மின் நிலையத்தை நீங்க அமைச்சு, அரசாங்க சார்பிலே அமைச்சா கூட ஒரு மின் நிலையம் அமைக்க 5லேருந்து 6 கோடி ரூபாய் ஆகும் என்பது வல்லுநர்களின் கருத்து. உங்க கருத்து என் கருத்து இல்ல, வல்லுநர்களே அவங்க கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி பாத்தீங்கன்னா, அப்படி நீங்கள் அமைத்தீர்கள் என்றால் 25 ஆண்டுகளுக்கான வருங்காலத்துக்கான ஒரு 2 டிகேடுக்கான மின்சாரத்தை நீங்கள் அதில் வாங்க முடியும். அப்ப இதுல எங்க தப்பு நடக்குது? அப்ப யாருக்கோ ஒரு தனியாரிடமிருந்து நீங்க வாங்கும் பொழுது அவர்களுக்கு நீங்க என்ன பண்றீங்க? அவர்களுக்கு சாதகமாக ஏதோ ஒரு விஷயம் நடைபெறுகின்ற ஒரு சூழலில் இப்படிப்பட்ட ஒரு முடிவை நோக்கி இவர்கள் சென்றிருக்கிறார்கள். நீங்க 10,000 கோடி கடன் பத்திரம் கொடுக்குறோன்றீங்க. நீங்க வாங்குறது முதல்ல 5 ரூபாய்க்கு வாங்கி 32,400 ரூபாய் பண்ணுறதே தப்பு. அடுத்தது என்ன வரீங்க? 10,000 கோடி கடன் பத்திரம். இப்போ அவசர அவசரமாக இந்த 10,000 கோடி கடன் பத்திரம் கொடுக்க வேண்டியதற்கான காரணம் என்ன? கடன் பத்திரம் ஒரு அரசாங்கத்துறை எதுக்கு கொடுப்பாங்க? குறிப்பாக மின்சார வாரியம் எதுக்கு கொடுப்பாங்கன்னா, இவர்கள் தனியார் நிறுவனங்களிலோ இல்ல பொது நிறுவனங்களிலோ வங்கிகளிலோ வாங்கின கடனை திரும்ப கட்டணும். அந்த வட்டி வந்து அதிகமா இருக்கு. அதை 2022-23 பாத்தீங்கன்னா 13,450 கோடி ரூபாய் வட்டி கட்டியிருக்காங்க. 23-21 4 பாத்தீங்கன்னா 16,440 கோடி ரூபாய் வட்டி கட்டியிருக்கிறார்கள். ஆனா இந்த வரவுக்கும் செலவுக்கும் எங்கேயோ மிஸ்மேட்ச் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க காரணம் என்னன்னா, அதிகபட்ச விலைக்கு இவர்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது. அந்த அதிகபட்ச விலைக்கு பர்ச்சேஸ் பண்ணி அதை விட அதிகபட்ச விலைக்கு மக்களை வந்து இவங்க பீனலைஸ் பண்றாங்க. மக்களை வந்து அழுத்துகிறார்கள். மக்களை வந்து அந்த மின்சாரத்துறை வந்து அவர்களை போட்டு வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற இந்த இடத்துல அப்ப இந்த செலவுக்கும் வரவுக்கும் இவங்க எப்படி மீட் அவுட் பண்ணலான்னு பார்த்துட்டு இப்படிப்பட்ட ஒரு விலையை செய்யறாங்க. ஆனால் இப்படி நிதி பத்திரங்கள் மூலம் வாங்கக்கூடியது எப்படி வாங்குவாங்கன்னா, பிரைவேட் நிதி நிறுவனங்கள்கிட்ட வந்து இந்த ஃபேஸ் வேல்யூ கொடுத்து, இந்த மாதிரி ஷேர்ஸை வெளியில கொடுத்து, கடன் பத்திரங்களை வெளியில கொடுத்து, அதன் மூலமாக பெறக்கூடிய அந்த பேமெண்ட்டை ஏற்கனவே அதிகபட்சமாக இவங்க எங்கெங்கெல்லாம் வட்டி கட்டுறாங்களோ அதுக்கெல்லாம் தான் செலவு பண்ணுவாங்க. புரியுதுங்களா? இது ரீகன்ஸ்ட்ரக்டிவா இவங்க ஒண்ணும் பண்ண போறது இல்ல.
ம்.
எங்கெங்கெல்லாம் அதிகபட்சமா வட்டி கட்டுறாங்களோ அவங்களுக்கு தான் இவங்க இதை செட்டில் பண்ணணும் முதல்ல. ஏன்னா வட்டியை குறைக்கணும். வட்டியை குறைச்சாதான் நீங்க வந்து இதுல இருந்து நீங்க ஏதாவது அசலை எடுத்து, இந்த அசலை எடுத்து இந்த 10,000 கோடி ரூபாய் கடன் பத்திரக்காரர்களுக்கு நீங்க 5 வருஷத்துலயோ 8 வருஷத்துலயோ நீங்க அவங்களுக்கு லாபம் போட்டு கொடுக்க முடியும். யாரும் எதுவும் ஃப்ரீயா கொடுக்க போறது இல்ல. அப்போ இது முழுக்க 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 மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு வேலையாகத்தான் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பா. மின்சார வாரியம் வருமானம் வருது, மத்திய அரசும் நிதி குடுக்குறாங்க.
ஆனாலும் வந்து கடனில் போகிறதா அப்படிங்கிறதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அவங்க.
அதாவது நீங்க கடன்ல போகுதுன்னு சொல்லி இவங்க விடாம சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கடன்ல போகக்கூடியது ஒரு துறை வந்து மின்சாரத்துறை கிடையாது என்பது எல்லோருக்குமே தெரியும். அங்க நடக்கிற ஊழல்கள், அங்க நடக்கிற பர்ச்சேஸ், நான் தான் சொன்னீங்க, தேவையில்லாமல் நீங்கள் அதிகபட்சமான விலைக்கு நீங்க மின்சாரம் வாங்குறீங்க. அதிகபட்சமாக நீங்க உங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ரெடி பண்ணாம நீங்க வெளியிலிருந்து, ஏன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கமிஷன் அந்த அமைச்சர்களுக்கு, அந்த அமைச்சக அதிகாரிகளுக்கு, இல்ல ஆளும் அரசாங்கத்திற்கு கிடைக்கக்கூடிய அந்த கமிஷன் காரணமாக இவங்க இந்த வேலையை செஞ்சு மக்கள் மீது அந்த சுமையை கொண்டு வந்து கொட்டுறாங்க. இன்னொன்னு, எங்களுக்கு வந்து மேட்ச் ஆகல, வரவுக்கும் செலவுக்கும் கட்டுப்படி ஆகல, நம்ம இதுல போயிட்டு இருக்கு, நஷ்டத்துல போயிட்டு இருக்கு. சரி, நஷ்டத்துல போனா பிரைவேட்ல கொடுத்துருங்க, உங்களால ஹேண்டில் பண்ண முடியல. குறிப்பாக திமுக அரசால் இதை ஹேண்டில் பண்ண முடியல. 8 வருடங்களாக அதிமுக அரசாங்கத்தால் மின்சார கட்டணம் ஏற்றப்படாமல் இருந்த நிலையில் மக்கள் அமைதியாக வாழ்ந்தாங்களே. அப்ப 500 கோடி ரூபாய்க்கு தானே அவங்க வந்து 2017 போனாங்க. அப்ப அவர்களுக்கு 4 வருடங்கள் ஆட்சி இருந்தது இல்லையா? நீங்க ஏன் 10,000 கோடி ரூபாய்க்கு இன்னும் 6 மாசம் இருக்கும்போது நீங்க ஏன் 10,000 கோடி ரூபாய்க்கு போறீங்க? அப்போ ஏதோ ஒரு பண மாற்று, ஏதோ ஒரு வகையான ஒரு ஊழல் வந்து அங்க சம்பந்தப்பட்டு இருக்கிறது என்பது வந்து இது பளிச்சுன்னு வெளியில தெரியுதுக்கெல்லாம் வந்து என்னமோ சொல்லுவாங்களே, கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேணான்னு சொல்ற மாதிரி இந்த விஷயத்தை பொறுத்தவரை இதில் ஏதோ ஒரு மால் பிராக்டிஸ் இப்ப பண்றாங்க. ஏதோ ஒரு பணத்தை இங்க உள்ள கொண்டு வந்து இதை கடன் பத்திரங்களாக மாற்றி ஏதோ ஒரு வேலையை இங்க நடக்குது. இன்னொன்னு, இந்த 10,000 கோடி ரூபாய்க்கு உங்களுக்கு 6 மாசத்துல உங்களுக்கு எந்த ப்ராஜெக்ட்டுமே இல்லை, எதுக்கு வாங்குறீங்க? 6 மாசத்துல எலெக்ஷன் இருக்கா இல்லையா? அப்ப எதுக்கு நீங்க வாங்குறீங்க?
ஆமா.
அப்போ இது மக்களை ஏமாற்றுகின்ற வேலை. இவர்கள் அந்த ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த திமுக அரசு மக்களை ஏமாற்றுகிறது. அப்போ இதுல வந்து மாபெரும் ஊழலை இவர்கள் எதிர்பார்க்கல. ஏன்னா இவங்க எதெல்லாம் பண்ணாங்களோ எல்லாம் ஊழல். மீட்டர் போட்டாங்க, மீட்டர்ல ஊழல். இந்த 21ஆம் வருடம் இவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா 4 தடவை ஏத்திட்டாங்க. இப்ப 4 தடவை நீங்கள் கட்டணத்தை எதுக்கு ஏத்துனீங்க? மிஸ்மேட்ச் ஆகல, வரவுக்கும் செலவுக்கும் பத்தல, நஷ்டத்துல ஓடுதுன்னு சொல்லி பண்ணினீங்க. அப்ப நீங்க எப்படி பண்ணினாலும் உங்களால அதை ஈடுகட்ட முடியலன்னா அந்த துறையை தூக்கி பிரைவேட்டை கொடுத்துட்டு போயிடுங்க. உங்களால சமாளிக்க முடியல, உங்ககிட்ட அந்த தகுதி இல்லை, உங்களுக்கு வந்து அந்த ஆதாரபூர்வமான அறிக்கைகள் இல்லை, அந்த ஆதாரபூர்வமான அறிக்கைகளை வைத்து நீங்கள் கன்ஸ்ட்ரக்டிவா அந்த துறைக்கு நீங்க எதுவும் செய்ய முடியல. அந்த செய்ய முடியாத ஒரு அமைச்சர் அங்க இருக்காரு. அவர் ஏன் கரண்ட் போச்சுன்னு கேட்டா அனில் வந்து திருச்சுன்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட ஒரு இன்னெஃபிஷியன்ட் அமைச்சரும் இன்னெஃபிஷியன்ட் அதிகாரிகளும் வைத்துக் கொண்டு இவர்கள் மக்கள் வரி பணத்தை வந்து கொள்ளையடிக்கிறார்.
இப்போ இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த வாக்கு திருட்டு அப்படிங்கறது ராகுல் காந்தி வந்து பெரிய சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு அவர் வந்து தலையை பிச்சுட்டு தேர்தல் கமிஷன் அதுக்கான பதிலடி கொடுத்தாங்க. அப்புறம் கொஞ்சம் வந்து அமைதியா சாஃப்டா இருந்த மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு திமுக வந்து ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. 7 கேள்விகளை கொடுத்து இதுக்கான பதில் வேணும் அப்படின்னு.
இல்ல 7 கேள்வி இல்ல 70 கேள்வி இவங்க எடுப்பட்டோம். நான் ஒன்னொன்னா சொல்றேன். ஆக்சுவலா இந்த ஓட்டு திருட்டு அந்த மாதிரி இது வந்து பேர் என்ன, வாக்காளர் அட்டை வந்து அதிகபட்சமாக முறைகேடாக சம்பந்தப்பட்டிருக்கிறது என்று பீகார்ல இருந்து தான் ஆரம்பிச்சது.
ஆமா.
இப்போ ரீசெண்ட் டேஸ்ல பீகார்ல இருந்து ஆரம்பிச்சது.
ஆமா. ம்.
65 லட்சம் வாக்காளர்கள் காணாமல் போயிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
ம்.
நீங்க 65 லட்சம் வாக்காளர்கள் காணாம போயிருக்காங்கன்னு சொல்லி இவர்கள் ஒரு கேள்வி எழுப்பிடும் போது அங்கேருந்து மைக்ரேஷன் ஜாஸ்தி இருக்குன்னு அவங்க ஒத்துக்கிறாங்க.
நான் தமிழகத்துக்கு மட்டுமில்ல, பல்வேறு மாநிலங்களுக்கு பீகார் மாநில மக்கள் குடிபெயர்ந்திருக்கிறார்கள், இடம் மாறி இருக்கிறார்கள் என்பதை அனைவருமே ஒத்துக்கொள்கிறார்கள். அப்போ த்ரூ அவுட் இந்தியா அந்த 65 லட்சம் மக்கள் ஸ்ப்ரெட் ஆயிருக்கலாம். அதுக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் டீம் வந்து போட்டிருக்கிறாங்க. போட்டு அதன் மூலமாகத்தான் உங்களுக்கு வந்து இந்த எலெக்ஷன் கமிஷன் அதை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பண்ணும் பொழுது நம்ம தேஜஸ்வி யாதவ் வந்து 2 அட்டை வச்சிருக்காருன்னு சொல்லி வெளியில வந்திருக்கு.
ஆமா,
நீங்கள் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறீர்கள். நீங்கள் வந்து அந்த கட்சி, நீங்க குற்றச்சாட்டு நீங்க எழுப்புறீங்க, எழுப்புகின்ற நீங்களே 2 அட்டை வச்சிருக்கீங்க, வாக்காளர் அட்டை வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவர் மேல அங்க ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு. நம்ம ஆளுங்களுக்கு அதெல்லாம் படிக்க மாட்டாங்க. இந்தியெல்லாம் வேணாம், இந்தி வேணாம் போடா இவங்களுக்கு, இங்கிலீஷ் வேணாம் போடா இவங்களுக்கு. அப்படி இருக்கும்பொழுது இவங்க என்ன பண்றாங்க, திரும்ப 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 குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுற மாதிரி திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நீ யார் வந்து இந்த விஷயத்தை வெளியில் எடுத்தார்களோ அவர்களுக்கே வந்து அவர்களை 2 வாக்காளர் அட்டை வைத்தது தவறா இல்லையா?
தவறுதான்.
அப்ப அவருக்கு எப்படி 2 அடையாள அட்டை கிடைத்தது? சோ அதுல இருந்து எல்லாத்தையுமே ஆரம்பிக்கணும் இல்லையா? இப்ப SIR உள்ள வருதுன்னா எல்லாத்தையும் தான் எடுத்து போட்டு பார்ப்பாங்க.
அப்ப தேர்தல் கமிஷன் மேலதான் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்.
இல்ல தேர்தல் கமிஷன் மேல கம்ப்ளைண்ட் நம்ம இல்ல, அதுதான் சொல்றேன், வாக்காளர் 2 கொடுத்தது அவர்கள் தப்பு.
ஏன்னா வாக்காளர் அட்டை 2 கொடுத்தது அவங்க தப்பு தானே.
அதனால தானே அவங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் போட்டு இன்டென்சிவ் ரெக்யர்மெண்ட் போட்டிருக்காங்க இல்லையா? SIR எதுக்கு போட்டிருக்காங்க? அதுக்கு தானே. அதை வந்து எலெக்ஷனுக்குள்ள இதையெல்லாம் சரி பண்ண வேண்டும் என்ற காரணத்தினால போட்டிருக்காங்க. இன்னொன்னு, நீங்க நம்ம ஊர்லயே நீங்க பாத்தீங்கன்னா ஸ்கேனர் ஒண்ணு போட்டாங்க, QR code ஒண்ணு போட்டாங்க, பாத்திருப்பீங்க.
ஆமா. ம்.
இந்த QR கோட்ல உங்களுடைய வாக்காளர் அட்டை இருக்கிறதா என்று பாருங்கள்னு சொல்லி ஒரு கோட்டை செக் பண்ண சொன்னாங்க.
செக் பண்ண சொன்னாங்க. ம்.
ஸோ இப்போ பாத்தீங்கன்னா எல்லாருமே அந்த QR கோடை யூஸ் பண்றாங்க. அது பர்ச்சேஸ்க்காக இருக்கட்டும், இல்லை ஒரு விஷயத்தை பத்தி அறிந்து கொள்வதாக இருக்கட்டும், யூஸ் பண்ண. இப்போ அதுலயே பாதி தீர்ந்து போயிட போகுது. ஸோ இப்போ என்னன்னா, இப்போ எலெக்ஷன் வர வர இப்போ எல்லா வகையான விஷயங்களுமே எப்படின்னா கட் ஷார்ட் ஆகும். யார் யார் வச்சிருக்காங்க, யார் யார் இல்லை, இந்த மாதிரி பல்வேறு விதமான கொஸ்டின் வரும்போது பண்றாங்க. இப்போ இதுல ராகுல் காந்தி கேள்வி கேட்ட ராகுல் காந்திக்கு ஆதரவாக இன்னைக்கு வந்து மு க ஸ்டாலின், அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த கேள்வி எழுப்பியிருக்கார். ஒரு ஒரு கேள்வியா பாத்தீங்கன்னா, வீடு தோறும் நீங்க கணக்கெடுப்பு நடத்திருக்கீங்க, அப்ப தகுதியான வாக்காளர்கள் எப்படி நீக்கப்பட்டாருன்னு கேக்குறீங்க.
ஆமா.
ரைட், உங்களுடைய பெஸ்ட் கொஸ்டின் நான் வச்சுக்கிறேன். தமிழகத்தை பொறுத்தவரை இந்தியாவிலேயே நீங்க பாத்தீங்கன்னா பல மாநிலங்களில், குறிப்பாக தமிழகத்தில், அதாவது ஊரகத்திலிருந்து நம்மளுக்கு வந்து இங்க வந்து சிட்டிக்கு உள்ள வந்தவங்க ஜாஸ்தி. அப்ப இவங்க இங்க வரும்பொழுது இவங்களுடைய ஓட்டர் ஐடி அங்க இருக்கலாம். அவங்களுடைய ஓட்டு அவங்க அதான் அவங்களுடைய ஊர்ல ஏதோ ஒரு திருநெல்வேலியிலையோ பாளையங்கோட்டையிலையோ இல்ல ராம்நாடுலயோ கோயம்புத்தூர்லயோ ஏதோ ஒரு இன்டீரியர் பொசிஷன்ல அவங்களுடைய வாக்காளர் அட்டை இருக்கலாம். இங்கே அவர்கள் வரும்போது அந்த வாக்காளர் அட்டை இல்லாமல் இருக்கலாம். இங்கே அவர்களுக்கு ஆதார் கார்டு இருக்கலாம், வேற கார்டு இருக்கலாம்.
ம்.
கரெக்டுங்களா? இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இவங்க எப்படி வந்து அந்த வந்து இந்த மாதிரி அப்போ அதை நம்ம கணக்கு எடுக்கணுமா இல்லையா? இப்போ இது ஆதார் கார்டுல வந்து ஒரு அட்ரஸ் இருக்கு, பேன் கார்டுல ஒரு அட்ரஸ் இருக்கு, ஓட்டர் ஐடியில ஒரு அட்ரஸ் இருக்கு. இப்போ அதை வந்து நீங்க கனெக்ட் பண்ணாம நீங்க எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்?
கண்டிப்பா.
ஸோ இப்படிப்பட்ட அபிஷியல் பிரச்சனைகள் அதெல்லாம் இருக்கும்போது அதையெல்லாம் அவங்க சார்ட் அவுட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இது பாசிபிள். இங்க இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற எல்லாரும் அவங்கவுங்க சொந்த வீட்டுல இருக்காங்கன்னு கிடையாது.
அனைவரும் வாடகை வீட்டில், முக்காவாசி பேர் வாடகை வீட்டில் இருக்காங்க. முக்காவாசி பேர் வாடகை வீட்டில் இருக்கும் பொழுது அவர்கள் ஒரு ஒரு வருடங்கள் கூட மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நீங்க பேங்க் எம்ப்ளாயிஸ் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 வருடங்களுக்கு ஒரு தடவை அவங்க மாறக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள். ஐடி எம்ப்ளாயிஸ் அவங்களும் மாறக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. பொதுமக்கள் நீங்க பாத்தீங்கன்னா பல்வேறு சூழ்நிலையின் காரணமாக பல்வேறு வகையாக அவர்கள் மூவ்மெண்ட்ஸ் நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ அதாவது இந்த வாக்காளர்கள் வந்து உண்மையா இருக்கலாம், ஆனால் அவர்களுடைய முகவரி, அவர்களுடைய சரிபார்ப்பு என்று பார்க்கும் பொழுது இப்ப இந்த அட்ரஸ்ல அவங்க இல்லைன்னா அவங்கள உடனே வெளியில எடுத்துட முடியுமா? அவங்க சென்னையில இருக்கலாம், இல்ல வேலைக்காக பெங்களூர் போயிருக்கலாம், திரும்ப இங்க வந்து ஓட்டு போட்டுட்டு போகலாம். சோ இந்த மாதிரியான காரண காரணிகளை பார்க்க வேண்டும். இது எப்படி ஒரு முதல்வருக்கு தெரியாம இருக்குன்றது எனக்கு தெரியுது. இந்த கொஸ்டினே வந்து ரூல்ட் அவுட். ஏன்னா அதுக்காக தான் வந்து இந்த எலெக்ஷன் கமிஷன் பல வேலைகளை செய்து கொண்டிருக்கு. ரெண்டாவது கொஸ்டின் என்ன கேட்டா, புதிய வாக்காளர் பதிவு வழக்கத்துக்கு மாறாக குறைவாக உள்ளதுன்னு சொல்றாரு. ரைட்டு, ஒத்துக்கிறோம். நீங்க வந்து 18 வயது முடிந்தவர்கள், இந்த டேட்ல 18 வயது முடிந்தவர்கள் புதிய வாக்காளர்கள் நீங்க போடலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவர்கள் அப்ளை பண்ணாதானே அவங்களுக்கு கொடுக்க முடியும். அப்ளை பண்ணாதவங்களுக்கு வந்து போய் கொடுக்கக்கூடிய சூழலில் இந்தியாவில வந்து எத்தனை கோடி மக்கள் இருக்காங்க நீங்க உங்களுக்கே புரியும். அத்தனை கோடி மக்களுக்கு இப்ப டிஜிட்டல் பண்ணதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் சார்ட் அவுட் ஆகும். இன் ஃபியூச்சர் இதெல்லாம் சார்ட் அவுட் ஆகுமே ஒழிய இப்போதைக்கு இதெல்லாம் இம்மீடியட்டா சார்ட் அவுட் ஆகாது. ஸோ அப்போ பண்ணவங்க எல்லாருக்குமே பரிசீலனை பண்ணாம அப்பா நீ அப்ளை பண்ணிட்டு இந்தா குடுன்னு கொடுக்க முடியுமா? அப்போ அவங்க அதுக்குரிய வேலைகளை பார்க்கும்போது அது குறைவாக உள்ளதா அதிகமாக உள்ளதா என்பது இவர்கள் சொல்ல முடியாது, எந்த கட்சிக்காரங்களும் சொல்ல முடியாது. சொல்லக்கூடிய ஒரே அமைப்பு வந்து எலெக்ஷன் கமிஷன் தான் சொல்ல முடியுமே ஒழிய இவர்கள் சொல்ல முடியாது. அப்ப அந்த வாக்காளர் அட்டை கொடுக்கக்கூடிய பொறுப்பு உள்ளவர்கள் தான் இது அதிகமா வந்திருக்கு, இந்த ஸ்டேட்ல அதிகமா அப்ளை பண்ணிருக்காங்க, இந்த ஸ்டேட்ல குறைவா அப்ளை பண்ணிருக்காங்கன்னு சொல்ல முடியுமே ஒழிய இவர்கள் அதை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பே கிடையாது. இறுதி முடிவு, இறுதி கட்ட அறிக்கை வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஏங்க இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னு அவங்க கேட்கட்டும்.
கண்டிப்பா.
இப்படித்தான் நீங்க போக முடியுமே ஒழிய பண்ண முடியாது. மூணாவது, வாக்காளர் பதிவு சட்டம் 80 கீழ் கொடுக்கப்பட்ட விசாரணை மற்றும் 2 முடியிற நடையிற்கான காலவரையில் பீகார் சட்டசபை தேர்தலில் பெரும்பாலான வாக்காளர்கள் நீக்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த விவகாரத்தை தேர்தல் கமிஷன் கையில் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து ரொம்ப சீரியஸான இஷ்யூவா ஆல்ரெடி தேர்தல் கமிஷன் எடுத்து அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. நான் இன்னொரு கேள்வி ஓப்பனா கேட்கிறேன். பீகார்ல இருந்து இருக்கிற ஒரு ஆள் சென்னையில வந்து தமிழகத்தில் ஓட்டு போடக்கூடாது என்றால் பல்வேறு காலங்களாக இங்கேருந்து மைக்ரேட் ஆகி போயிருக்க தமிழகர்கள் வந்து மும்பையில ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. இங்கேருந்து மைக்ரேட் ஆன தமிழர்களுக்கு அங்க வந்து பெரும்பான்மையான வாய்ப்பே கொடுக்கப்பட்டு மும்பையில ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு இடங்களில் பரவி இருக்கிறார்கள். இப்போ இங்கேருந்து வந்து ஒரு இடத்துல இருந்து வந்தவங்க இங்க ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது நீங்க வெளி நாட்டிலிருந்து வந்த ஊடுருவி வந்த மக்களை வந்து நீங்க ஆதரிக்கிறாங்களே இங்க இருக்கிற கட்சிகள், அது எந்த வகையில நியாயம்? புரியுதுங்களா? அப்போ இவங்க எல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா அரசியல் சார்பாக ஒரு குற்றம் சாட்ட வேண்டும் என்ற நோக்கில் இந்த சொல்லுவாங்க பாத்தீங்களா, நக்கீரன் பரம்பரைன்னு ஒரு பரம்பரை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குற்றம் சொல்வதற்கென்றே படைக்கப்பட்டவர்கள்ன்ற மாதிரி உண்மையை மறைத்து இவர்கள் குற்றத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய அதற்கான நடைமுறை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப இவ்வளவு இவங்க பீகார் மக்கள் வந்து எப்படி நீங்க 65 லட்சம் பேர் போயிட்டாங்க, அவங்க இங்க ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
அவங்க இங்க ஓட்டு போடக்கூடாது. அவங்க ஓட்டு எதுக்குங்க? ரேஷன்ல சாப்பாடு கொடுக்கக்கூடாது, அரிசி கொடுக்கக்கூடாது, கோதுமை கொடுக்கக்கூடாதுன்னு போராட்டம் பண்றீங்க. நம்ம மக்கள், இந்திய மக்களுக்கு நீ கொடுக்க கூடாதுன்னு சொல்லும் பொழுது நீ வெளிமாநிலத்திலிருந்து வெளிநாட்டிலிருந்து ஊடுருவி உள்ள வந்தவனை காப்பாத்தணும்னு சொல்றது எந்த வகையில நியாயம்?
இப்ப ஆனா நீதிமன்றம் சொல்லியிருக்கே 62 லட்சம் மக்கள் வந்து நீங்க நீக்கியிருக்கீங்க அப்படின்னா அதை வெப்சைட்ல அப்லோட் பண்ணிடுங்க, அதை அவங்க செக் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லியிருக்காங்க.
அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லிருக்காங்க. இல்ல, இது ஆக்சுவலா கேட்டீங்கன்னா நீதிமன்றத்துக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் இடையேயான ஒரு கண்டிஷன். தேர்தல் ஆணையம் முறையாக அதை பண்ணா மட்டும்தான் தேர்தல் வந்து மிக சிறப்பாக நடைபெறுமே ஒழிய, இல்லைன்னா இது வந்து ஒரு பிரச்சனையா இருக்கும்.
நிச்சயமா.
அதனால்தான் தேர்தல் ஆணையமும் இதை வந்து ரொம்ப சீரியஸா எடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்கு. சோ அப்ப அவர்கள் அறிவிப்பு வரும் வரை இவர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து இந்த மாதிரி தெரிவிப்பது என்பது அரசியல் காரணத்துக்காக தெரிவிக்கிறார்களே ஒழிய, முறையான இதுதான் அமைப்பு, இதுதான் இப்படிதான் செய்யணும்னு இவங்க பேசுறதுக்காக இவங்க வைக்கல.
2026 தேர்தலுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்காக திமுக பேசுதோ?
இல்ல, 2026 பிரச்சனை வரும்னு நீங்க சொல்ல, ஏன்னா இவங்க வந்து நீங்க இவங்களுடைய தொகுதியிலேயே குளத்தூர் தொகுதியிலேயே இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே இவங்க என்ன சொன்னாங்க, அந்த 30 ஓட்டுகள் வாக்காளர் அட்டை இருக்கிறது, அது அப்பார்ட்மெண்ட்னு சொல்றீங்க. உங்க தொகுதியில பேசினால் உடனடியாக உங்களால் எடுத்து பேச முடியுது என்றால், நீங்க வந்து இன்னைக்கு ஆளும் கட்சியாக இருக்கிறீர்கள், நீங்க ஒரு ஓட்டர் லிஸ்ட் எடுத்து நீங்க போடுங்க. நீங்க வச்சிருப்பீங்களே, ஒரு ஒரு கட்சியும் வச்சிருக்கும் இல்லையா? நீங்க எதிர்கட்சியை விடுங்க, நீங்க ஆளும் கட்சி, உங்கள்கிட்ட கவர்மெண்ட் இருக்கு, நீங்க கேட்டா டேட்டாஸ் கொடுக்க போறாங்க, நீங்க வெளியிடுங்க. உங்களுடைய மத்த வேணாம், 234 தொகுதியில உங்களுடைய எம்எல்ஏக்கள் எந்தெந்த தொகுதிகளில் இருக்கிறார்களோ அவர்கள் வெளியிடட்டும். சரிபார்க்கும் பணி ஈஸியா போகும் இல்ல?
ஆமா,
அப்போ நீங்க வந்து சொல்யூஷனுக்கு வர மாட்டேங்கிறீங்க. நீங்க வெறுமனே ஒரு அதை அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்தி மக்களை குழப்பி என்னமோ இவங்க ஜெனியூனு, இவங்க மட்டும் ஒழுங்கு இல்ல மத்த எல்லாரும் தப்புன்ற மாதிரி பேசுனாங்க. ஏன்னா தேர்தல் ஆணையம் என்பது தனிப்பட்ட ஒரு ஆணையம், அது கட்சி சம்பந்தப்பட்ட ஆணையம் கிடையாது, அது தனிப்பட்ட ஒரு அமைப்பு.
ஆணையம் இல்ல.
அந்த அமைப்பை பொறுத்தவரை அது சரியாக இருந்தால்தான் இங்க ஜனநாயகம் இருக்கும். அப்போ இவங்க மறைக்கணும்னு நினைச்சிருந்தா இந்த 65 லட்சம் வாக்காளர்கள் காணாம போனதே மறைச்சிருக்கலாமே.
நிச்சயமா.
அப்போ எல்லாமே அவர்கள் வெளிப்படையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அதற்காக SIR போட்டிருக்காங்க. இது வந்து இன்டென்சிவா அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்குரிய முறைகளை அவர்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ இங்க அது நடக்காம இருக்கணும்னா நீங்க ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணன் ஸ்டாலின் தலைமையிலான 234 தொகுதிகளில் உள்ள அவருடைய ஜெயிச்ச எம்எல்ஏக்கள் அவருடைய லிஸ்ட் தரட்டும்.
கண்டிப்பா
நீங்க ஜெயிச்சிருக்கீங்க இல்லையா, ஒரு 2 லட்சம் வாக்காளர்கள்ட்ட நீங்க வந்து ஒரு 50ஓ 60ஓ 70ஓ ஒரு லட்சத்து சொல்றியோ நீங்க ஜெயிச்சு தானே நீங்க வந்திருக்கீங்க. அப்ப அந்த வாக்காளர்கள் அட்டையை உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்ப நீங்க எடுங்க, அவங்க உங்களுடைய தொகுதியில எடுத்தா கூட இதுக்கு சீரியஸா போகுமே. ஏன்னா உங்களுடைய அத்தனை அமைப்புகள் இருக்குல்ல உங்கள்ட்ட, நிர்வாக அமைப்புகள் அத்தனை அமைப்புகள் இருக்கிறது உங்கள்ட்ட.
கண்டிப்பா.
அப்ப நீங்க ஏதாவது குற்றத்தை மட்டுமே நீங்க சொல்லிட்டு இருந்தா அந்த குற்றத்தை வந்து நீங்க பயப்படுறீங்கன்றது இல்ல, நீங்க இதை வைத்து உங்களுக்கு அரசியல் ஆதாயத்தை தேடுகிறீர்கள். எங்கேயோ பீகாரில் நடந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவர்கள் இங்கே ஓட்டு போடக்கூடாது, ஓட்டு போட்டால் வேறு கட்சிக்கு சென்று விடும் என்ற காரணத்தினால நீங்க இதை ஒரு பெருசுப்படுத்துறீங்க.
இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கும் போது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து அவர் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு. இதுல அடிக்கடி ஆம்புலன்ஸ் வந்துகிட்டே இருக்கு, ஆம்புலன்ஸ் டிரைவரே அதுல வந்து பேஷண்டா போவாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்ச்சை. அதாவது மா சுப்பிரமணியம் நாவடக்கம் எடப்பாடி அவர்களுக்கு தேவை, இதெல்லாம் என்ன பேச்சு அப்படின்னு பேசியிருக்கிறாரு. ஒரு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கும் பொழுது அடிக்கடி கரண்ட் கட் ஆகுற மாதிரியான ஒரு பிரச்சனை வந்துட்டு இருந்தது. இப்ப இந்த சுற்றுப்பயணத்திலும் இப்படி ஒரு விஷயம் போகுது.
இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வந்து பயந்து போயிருக்கிறார்கள். அவர்கள் மீது அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கின்றன. இடி ரெய்டு வருது, டாஸ்மாக் ஊழல் வந்தது, இப்போ எல்லாமே ஒன்னோடு. இப்போ பாத்தீங்கன்னா ஐ பெரியசாமி அவருடைய இல்லத்தில் வந்து இடி ரெய்டு வந்தது.
ஆமா, இடி ரெய்டு போனாங்க.
அதாவது நான் தவறு செய்திருக்கிறார்கள், தவறு செய்யவில்லை என்பது நீதித்துறை சொல்லட்டும், இடி சொல்லட்டும், நம்ம அதை பத்தி பேசல. ஆனால் இவர்களுக்கு இப்படி அடுக்கடுக்கான அவர்களுக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது, இந்த பக்கம் அதிமுக விஸ்வரூபமாக வளர்ந்து கொண்டு இருக்கும் பொழுது, அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அந்த கூட்டங்களுக்கு வரக்கூடிய மக்களை பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் கூட்டமே சொல்கிறது, அது வெற்றியை வந்து அறிவித்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழல இந்த சின்ன சின்ன கேவலமான வேலைகளை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. அதில் ஒன்று தான் இந்த செட்டப் ஆம்புலன்ஸ் செட்டப். இன்னொன்னு, இதற்கு அப்ரூவல் கொடுக்கறது யாரு? காவல்துறை. காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி இடத்துல ஒரு ஆம்புலன்ஸ் வருதுன்னா இதுக்கு முதல்வர் தான் வைக்கப்படணுமே ஒழிய, முதல்வர் தான் வந்து இந்த செட்டப்புக்கு வந்து அசிங்கப்படணுமே ஒழிய, அதிமுகவினரையோ இல்ல அண்ணன் எடப்பாடி அவர்களோ நாவடக்கி பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நீங்க அதிகாரப்பூர்வமா அங்க வந்து நீங்க வந்து அப்ரூவல் கொடுத்திருக்கீங்க, அந்த இடத்துல செல்லலாம் என்ற அப்ரூவல் கொடுத்திருக்கீங்க, அந்த இடத்துல மக்கள் கூட்டம் இருக்குன்னு தெரியணும். அப்போ ஆம்புலன்ஸ் அந்த பக்கம் வந்தா திருப்பி விட வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு? காவல்துறையிடம் தானே இருக்கிறது. காவல்துறையிடம் இருக்கும் பொழுது அந்த கூட்டத்துக்குள்ள எப்படி விட்டாங்க அவங்க? சோ இதெல்லாம் வந்து என்னன்னா சின்ன பிள்ளைத்தனமா இருக்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, வடிவேல் சொல்ற மாதிரி இது சின்ன பிள்ளைத்தனமாக சின்ன சின்ன காரியங்களை செய்து இப்படிப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் அந்த டிஎம்கேக்கு யார் கொடுக்குறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி ஆம்புலன்ஸை செட் பண்ணி உள்ள அனுப்புங்க, டிரைவரையே ஓரமா படுத்துக்க சொல்லுங்க, இதெல்லாம் வந்து கேவலமான ஒரு விளையாட்டாக இருக்கிறதே ஒழிய அவர்கள் வந்து இதுக்கு மேல யோசிக்க முடியாது. அவர்கள் பயத்தில் உளறி இன்னைக்கு என்ன செய்யறதுன்னு, அதான் பயம் வந்துருச்சுன்னா நீங்க எல்லாம் தப்பா பண்ணுவீங்கன்னு பாத்தீங்களா. ஒரு பயம் வந்து மனிதனை வந்து அப்படியே ஒரு கொன்றுவிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இவங்க அந்த பயத்தின் வெளிப்பாடாக இவங்க என்ன பேசுறோம் என்ன செய்யறோம்னே தெரியாம பேசுறாங்க.
அப்படி எப்படி மேடம் சொல்ல முடியும்? இப்ப துணை முதல்வர் சொல்லியிருக்காரு, அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து அவங்களுக்கு தான் பயம் வந்ததுனால வந்து மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இளைஞர் அணி வந்து எப்பவுமே வந்து ஆக்டிவா இருக்கும், 200 தொகுதிகளையும் வந்து வெற்றி பெறும், அதற்காக வேலை செய்யணும். எடப்பாடி பேசுறதெல்லாம் வந்து ஒரு பேச்சாவே எடுத்துக்கலாம்னு அவர் சொல்லியிருக்காரு.
இல்ல எடப்பாடி பேசுறதெல்லாம் பேச்சா எடுத்துக்க மாட்டேன்னு இவரு சொல்றாரு. இவர் என்ன வந்து பேசுறாரு? இவரு எங்க அப்பா எங்க தாத்தா வந்து உங்கள்கிட்ட வந்து டாஸ்மாக் வந்து நான் ஒழிப்போன்னு சொல்லும்போது ஓட்டு போட்டீங்களா? போடல, இல்ல போங்கடா அப்படின்ற அளவுக்கு தான் இவர் பேசுறாரு. இவர் என்ன தலைவர்? எடப்பாடியார் அவர்களை பற்றி பேசக்கூடிய தகுதி கூட இல்லாதவர் தான் உதயநிதி ஸ்டாலின். இன்னைக்கு நீங்க துணை முதல்வராக இருக்கலாம், அவருடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு அவர் வந்து ஒரு கிளை தொண்டராக இருந்து கிளையிலிருந்து முன்னேறி ஒரு ஒரு படியாக முன்னேறி எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர்னு எல்லா வகையிலையும் வந்து இன்னைக்கு வந்து முதலமைச்சராக இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். அவரை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லாத உதயநிதி ஸ்டாலின்லாம் அவரை பத்தி பேசக்கூடாது.
அதாவது இதுல என்ன இப்ப பிரச்சனை கேட்டீங்கன்னா, பாஜக ஏடிஎம்கே கூட்டணி வராமல் இருப்பதற்காக என்னென்னலாம் செய்ய முடியுமோ எல்லாம் செய்தார்கள். ஆனால் அதையெல்லாம் உடைத்து இப்போ ஒரு பலமான கூட்டணி இந்த பக்கம் இருக்கிறது என்ற பட்சத்தில் இப்போ இவங்க வந்து இப்படி பேசுறாங்க. இந்த கூட்டணிக்குள்ளேயே பாத்தீங்கன்னா, ஏடிஎம் டிஎம்கே கூட்டணியிலே பாத்தீங்கன்னா பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது. அதை வெளியில காமிச்சுக்காம இவங்க ஒரு பூச்சி வேலை செஞ்சு சுத்திக்கிட்டு இருக்கிறாங்களே ஒழிய, அது உடையக்கூடிய நாள் வெகு விரைவில் இருக்கிறது. அது வந்து ஸ்ட்ராங்கான கூட்டணி கிடையாது. இப்போ அந்த பயம் இவர்களுக்கு தான் வந்திருக்கிறது. சரி, நீங்க ஆளுங்கட்சியா இருக்கிறீங்க, காவல்துறை முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அப்ப எதுக்கு ஆம்புலன்ஸ் அனுப்புறீங்க? சோ இதெல்லாம் வந்து கேவலமா இல்லையா? இந்த மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் அனுப்புறதுலாம் கேவலமா இல்லையா சொல்லுங்க. ஏன்னா நீங்க வந்து அந்த இடத்துல அப்ரூவல் நீங்க கொடுத்துருக்கீங்க, கூட்டத்திற்கான அப்ரூவல் கொடுத்துருக்கீங்க, கூட்டத்தை உங்க கண்ணால பாக்குறீங்க. அங்க இருந்த காவல்துறை நண்பர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்போ? இந்த பக்கம் போக முடியாதுன்னு தெரியும். அப்போ ஏதோ ஒரு சலசலப்பை உண்டாக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக சலசலப்பை உண்டாக்கினாலும் அந்த சலசலப்பு அவர்களுக்கே தான் வந்து மாறாக விடுகிறதே ஒழிய, இதனால் அதிமுகவினுடைய அதனுடைய பெருமையோ அருமையோ கொஞ்சம் கூட குறையாது. இல்ல நாவடக்கமோ இல்ல வேற எந்த விதமான அடக்கமாக இருந்தாலும் அது திமுகவினருக்கு தான் தேவையே ஒழிய அதிமுகவினருக்கு தேவையில்லை.